அன்றைய தலைமுறையினர் வெர்சஸ் இன்றைய தலைமுறையினர், இதுதான் நம்ம விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக முடக்கத்தான் என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் கோரிப்பாளையம் மணி அவர்கள் நம்மளிடையே வந்திருக்காங்க. ஆஹ் மணி, நீங்க சொல்லுங்க, நீங்க இது வரைக்கும் மாடுபிடி வீரரா நீங்க களமாடி எவ்வளவு மாடுகளா நீங்க பிடிச்சிருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வரை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் நிப்பாட்டினேன். அதிக மாடு பிடிச்சதை கேட்டிங்கன்னா கீழப்பட்டியில் கருவளம்பட்டின்ற ஒரு மாடு, மிகப்பெரிய ஒரு நல்ல மாடு. அது மாதிரி ஒரு மூணு விளையாட்டு மாடு, கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு மாடு பிடிச்சிருக்கேன் ஒரே நாளில்.
ஒரே நாள்ல.
அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் மூணுக்கு மூணு சிறந்த வீரர். இன்னைக்கு காரு பைக்கு போடுறாங்க, அன்னைக்கு போட்டிருந்தா என் வீட்டில் ஐம்பத்தஞ்சு கார் என் வீட்டில் நிற்கணும். அவனியாபுரத்தில் பதினோரு மாடு பிடிச்சிருப்பேன். அலங்கா அது பாலமேட்டில் எட்டு மாடு பிடிப்பேன். அலங்காநல்லூரில் இருபத்தி ரெண்டு மாடு பிடிச்சிருக்கேன்.
இப்போ நீங்க பிடிச்ச சவாலான ஒரு காளை அப்படின்னு உங்களுக்கு இருக்கும்ல, நீங்களே பார்த்து இந்த காளை நின்று நம்ம கிட்ட விளாண்டுச்சு அப்படின்னு பிரமிச்ச ஒரு காளை அப்படின்னா எந்த ஒரு காளை?
ஆ கருவளம்பட்டி மாடெலாம் எங்கனையுமே பிடிபடாத மாடு சொல்லி பிடிச்சேன். மாட்டுக்கு மாடு சைக்கிள், மாட்டுக்காரவங்க ஒரு மாடு கொண்டு வந்து சாட்டுறாங்க, சைக்கிள் போட்டாங்க, பிடிச்சேன். அன்னைக்கு எத்தனை மாடு கீழப்பட்டியில் அதிக மாடு பிடிச்சதுல. போகிற மாட்டில் கொஞ்சம் ஸ்டைலாக போவேன். இந்த விளையாட்டு மாடு சுத்து மாடுலாம் நான் பார்க்க மாட்டேன், எல்லாமே மாடாக தான் மதிப்பேன்.
இப்போ அந்த மாதிரி உங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சு இப்போ ஒரு நாலாயிரம் மாடுகள் நீங்க பிடிச்சிட்டீங்க.
ஆ
இப்போ நாலாயிரம் மாடு பிடிச்சி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இப்போ மாடுபிடியில நீங்க இல்ல இல்லையா?
ஆமாம், இல்லை இல்லை,
நீங்க நிறைய பேரை பயிற்சி கொண்டு உருவாக்குறீங்க இல்லையா?
ஆமாம்.
இதற்கு நோக்கமும் இலக்கும் என்ன?
இப்போ அந்த மாதிரி முத ஒரு காலத்தில் வந்து நானும் மாடு பிடிக்கணும்னு ஆசைப்பட்டவன். அப்போ இவங்களெல்லாம் யாரை பார்த்தேன்னா சும்மா சொல்லக்கூடாது. ஐயங்கோட்டை பாண்டித்துறனே, கண்ணனந்தல் சங்கு, மிகப்பெரிய எனக்கு ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு நல்ல ஒரு மாடுபிடி வீரர்கள், தென் மாவட்டத்தவே பதற விட்டக்கூடிய ஒரு நல்ல நபர்கள், இரட்டையர் ரெண்டு அந்த மாதிரி மா காலையில் போய் அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்பேன். சில மாடுகளை பிடிக்கிறப்ப அவங்க கூடயே திரியுவேன். கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள பார்த்து நான் கொஞ்சம் பழகிக்கிட்டேன்.
எவ்வளவு நாள் ஒரு மாடு பிடிக்கிறதுக்கு உங்ககிட்ட பயிற்சின்னா எவ்வளவு நாள் கொடுக்குறீங்க?
ஒருத்தவங்க சீக்கிரம் பழகிக்கிருவான், ஒருத்தன் கொஞ்சம் நம்ம பிரெயின் வாஷ் பண்ணுறதுலையும் கொஞ்சம் அவனை கொஞ்சம் வீரமாக பேசுகிறதுலையும் கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கிறது, அவன் என்ன ஸ்டைலில் இருக்கான், என்ன அவனுடைய குடும்ப சூழ்நிலை, அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க.
சொல்லி புரிய வைக்கிறதுல
இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வரைய அந்த அந்த உட்காந்துருக்கான் அந்த பையனுடைய அம்மாலாம் என்கிட்ட கூப்பிட்டு வந்து சொல்லியிருக்கேன், நான் ஒரு வீரனாக தான் பார்க்கணுமான்னு. காரு வேணும், பைக்கு வேணும், கவர்மெண்ட்டு வேலை வென்றதெல்லாம் முக்கியம் இல்லை. ஒரு வீரன் உயிரோடே நலமாக அந்த தாயிட்ட போய் சேர்றானான்றதான் முக்கியம்.
ரொம்ப சந்தோஷம். நீங்க ஏன்னா அடுத்த தலைமுறைக்கும் நீங்க கத்துக்கிட்டதை கடத்தணும்னு நினைக்கிறது ஒரு பெரும் முயற்சி. வா தமிழா வா நிகழ்ச்சி சார்பா உங்களை மனசார நான் பாராட்டுறேன். நான் நம்ம வந்து ஜல்லிக்கட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி போராட்டம்.